பனிரெண்டு ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர்.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் தஞ்சாவூர் சிறப்பு pattimandram. இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? சென்ற வார தொடர்ச்சி.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த pattimandram த்தின் நடுவர் உள்ளிட்ட அவையை வணங்குகிறேன். நமது விவசாயிகளின் உழைப்பை, உணர்வை, உரிமையை உலகிற்கு Sun TV மூலமாக எடுத்துச் செல்வதற்கு நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு தந்த திரு மோகனையா அவர்களுக்கும் திருமதி மீரா நாகராஜன் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த நமது விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
ஐயா, நான் ஐடி துறை வேணான்னுட்டு விவசாயத்துக்கு விரும்பி வந்தேங்க.
ம்
எனக்கு ரத்தன கம்பளம் போட்டு வரவேற்பு வேண்டாம், இரத்த கண்ணீர் வராமையாவது பார்த்துக்கலாம்ல. ஆனால் நம்மாழ்வார் ஐயா, நெல்ஜெயராமன் ஐயா, முன்னோடி இயற்கை விவசாயிகள், கேவிகே யூனிவர்சிட்டி அப்படின்னு அனுபவங்கள்லாம் எடுத்துக்கிட்ட நான்கு அஞ்சு ஆண்டுகள், அதன் பிறகு ஒரு எட்டு ஆண்டுகள் இதில் பயணிக்கிறேன். அந்த நம்பிக்கையில் பத்து ஏக்கர் எள்ளு போட்டேங்க. ஒரு வாரம் நல்ல செடி வளர்ந்துச்சு, பூத்துச்சு. ஒரு வாரம் கனமழை, எங்கள் பகுதி களிமண் பகுதி, மொத்தமும் போச்சு, அழுகி போச்சு. என்ன பண்ணுறது? சரி, நம்ம தான் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கோமே அப்படின்ட்டு கம்பெனிக்கு போனேன்.
ம்
ஊரே நெல் போட்டிருக்கிறான், நீ மட்டும் ஏன் எள்ளு போட்ட அப்படின்னாங்க.
ரைமிங்கா இருக்கு கேள்வி.
ஐயா, அரசாங்கம் பயிர் சுழற்சி பண்ணணும்னு சொல்லுது, அதனால் மாற்றி போட்டேன், நீர் கம்மியாக எடுக்குதுன்னா சொன்னேன்.
ம்.
சரி ரைட்டு, எனக்கு பணம் கொடுங்க, எல்லாம் லாஸ் ஆகிட்டு அப்படின்னா அவர் ஒன்று சொன்னாருங்க, வாய்ப்பில்லை ராஜா
அவரும் அப்படி சொல்லிட்டாரா?
அவரும் சொல்லிட்டார். என்னன்னா, நம்ம ஒரு பைக் வாங்குறோம், அந்த பைக்குக்கு ஒரு பிரச்சனை ஆகிட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டுனா அதுக்கு இன்சூரன்ஸ் உண்டு. ஆனால் விவசாயத்தில் அப்படி இல்லை.
ம்.
ஒரு விவசாயி தனி விவசாயிக்கு நம்ம இன்சூரன்ஸ் கட்டுறோம், ஆனால் ஊரே அழிஞ்சாதான் விவசாயிக்கு இன்சூரன்ஸ்னா இது என்னய்யா நியாயம்?
ம்.
இது பசுமையா?
இது நியாயம் இல்லை, அநியாயம்.
தம்பி வேற இயற்கை அப்படின்லாம் நிறைய பேசினாங்க. ரெண்டு பேருமே இயற்கையை சார்ந்திருக்கிறாங்க, நான் வணங்குகிறேன். ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, எங்கள் பகுதியில் ஆயிரம் விவசாயிகள் இருக்கிறாங்க. நான் ஒரே ஒருத்தன் இயற்கை விவசாயம் பண்ணுறேங்க. அதுக்கு எனக்கு கிடைச்ச பட்டம் பைத்தியக்காரன். ஆனால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேருக்கு மருந்து விற்கிறார் பாருங்க, அவருக்கு ஃபாரின் ட்ரிப்பு கிடைக்குது.
ஓ, அதுக்கெல்லாம் கூட்டு போறாங்களா?
அவங்க தான்
நம்ம ஊர்ல எந்த மருந்து வித்தாலும் ஃபாரின் போயிடுவான் போலயே.
ஐயா. விவசாய வேலையில் உழவருக்கு பெரம்படிக்கிறது இருக்கு, விதை தெளிக்கிறதுக்கு, நீர் மேலாண்மை பண்ண வேண்டியிருக்கு, நடவு செய்ய வேண்டியிருக்கு, களை எடுக்க வேண்டியது இருக்கு. அதன் பிறகு நம்ம உரன் மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, திருப்பி நம்ம களை எடுக்க வேண்டிய அறுவடை செஞ்சு சென்டர்லையும் கமிஷன் கொடுத்து நெல் போட வேண்டியது இருக்கு. இத்தனை வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கிறார்களா? இரண்டாவது, அப்படியே இருந்தாலும் அந்த வேலையை செய்தவர் விரும்பும் கூலியை கொடுக்க விவசாயியிடம் பணம் இருக்கிறதா?
ம்.
சரி, இவர் கடனை வாங்கி சம்பளம் கொடுத்தாருன்னு வச்சுக்குவோம், அதன் பிறகு அவருக்கு லாபம் இருக்கிறதா?
ம்.
இல்லையே. இதை எப்படி பசுமைன்னு நம்ம சொல்ல முடியும்?
அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க ஐயா.
கல்யாணத்தை பற்றி வேற சொன்னார் சுந்தர். இன்னைக்கெல்லாம் வந்து கல்யாணம் வந்து நம்ம பெண்கள்லாம் ரொம்ப சிம்பிளாக வைக்கிறாங்க. மீட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க, மேரேஜ் எலிஜிபிலிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
மீட்டு, ஓ, நீட்டு மாதிரி மீட்டு.
மீட், எம்இஇடி. ஆமாம், நம்ம எல்லாருக்குமே ரெண்டு லைஃப் இருக்குங்க. ஒன்று வந்து நாம் செய்கிற வேலை, அதாவது ப்ரொஃபஷனல் லைஃப், பர்சனல் லைஃப்னு சொல்லுவோம். ஆனால் விவசாயிக்கு மட்டும்தாங்க ரெண்டுமே வந்து கண்ணீராக இருக்குதுங்க.
ம்.
இதுதான் இன்றைய நம்முடைய நிலைமை. ஏன்னா அந்த காலத்துலலாம் நம்ம பார்த்தோம்னா ஒரு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க போகிறாங்கன்னா என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் கோட்டை இருக்குதா, பத்தாயம் இருக்குதா நெல் கொட்டி வைக்கிறதுக்கு, அதன் பிறகு வந்து மாடு இருக்கா, வைக்கப்போர் இருக்கா, குப்பை கோழி இருக்கா, இதெல்லாம் பார்த்தாங்கன்னா அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிடலாம்பாங்க. இன்னைக்கு இதெல்லாம் இருந்தால் இந்த வீட்டுக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாது.
அந்த தெருவுக்கே வரமாட்டாங்க.
இதில் தம்பி சொல்கிறாரு, எனக்கு விவசாயிங்கிறதுனால தான் பொண்ணு கொடுத்தாங்கன்னு.
அவர் உண்மையை தானங்க சொன்னாரு.
அவருக்கு ஏதோ தப்பு தவறி நடந்துருச்சுங்க நடுவர் அவர்களே.
உலகத்துல தப்பித்தவரி கல்யாணம் நடந்துன்னு சொன்ன ஒரே ஆள் நீங்க தான் ஐயா.
என்னென்னா, நான் அந்த மீட் எக்ஸாமுக்கு வந்து சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நம்முடைய கல்யாண மாலை மூலியமாக ஒரு வாய்ப்பு இருக்குது.
விவசாயிக்கெல்லாம் இங்கே கல்யாணம் பண்ணணும்.
நிறைய நடக்காமல் இருக்குங்க ஐயா. அதனால் என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, நாற்பது ஐம்பது வயசுக்கு பிறகு தடம் புரண்டு அந்த இளைஞர்கள் மாறி போகும்போது பல தவறுகள் நடக்குது, உயிரிழப்புகள் நடக்குது.
ம்.
இதெல்லாம் கண் கூட பார்க்குறோம் இன்னைக்கு. இது சரியா தப்பா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனால் நம்மக்கிட்ட இன்னைக்கு நிறைய தவறுகள் இருக்கு ஐயா. நாமளும் சில விஷயங்களை திருத்திக்க வேண்டியது இருக்கு. ஒரு விவசாயியா நம்ம என்ன பண்றோம்? கையில என்ன கட்டிக்கிறோம்?
கயிறு.
கயிர்களை கட்டிக்கிறோம்.
ம்.
அப்ப ஜாதியா பிரிஞ்சு கிடக்கிறோம். துண்டு பல கட்சி துண்டை போட்டுக்கிறோம்.
ம்.
அப்ப அரசியலால் நாம பிரிவினைப்படுத்தப்பட்டு இருக்கிறோம்.
ம்.
அது மட்டும் இல்லைங்கய்யா, இவர் தெலுங்கு பேசுகிற விவசாயி, இவர் தமிழ் பேசுகிற விவசாயி, இவர் கன்னடம் பேசுகிற விவசாயின்னு மொழிவாரியாக பிரிஞ்சு கிடக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பெங்காலி பேசுகிற ஒரு தொழிலாளி வரலன்னா தமிழ்நாட்டில் அது குறிப்பாக நம்ம பகுதியில் விவசாயமே இல்லை.
ம். ஓ, இப்போ பெங்காலியெல்லாம் பங்காளி ஆயிட்டாங்க.
ஆமாம்,
ஏ நல்லா இருக்கியா, இதெல்லாம் சொல்லுங்கய்யா.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் விவசாயிகள் நலனுக்கான தஞ்சாவூர் சிறப்பு pattimandram தொடர்கிறது.
சமூகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஐயா, எல்லாருக்கும் கொரோனாவுக்கு அப்புறம் நன்றி சொன்னோம். விவசாயிக்கு சொன்னோம் ஐயா, அத்தனை பேருக்கும் நன்றி சொன்ன அத்தனை பேருக்கும் உணவு கொடுத்தது விவசாயி தானே.
சொல். கொரோனா காலத்துல ம் நன்றி கெட்ட சமுதாயம்.
ஆனால் கொரோனா காலத்தில் விவசாயிக்கு நாம நன்றி சொல்ல தவறிட்டோமே. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு அரசு டிமாண்ட் வெர்சஸ் சப்ளை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை ஒரு இடத்துல கரெக்டாக செய்து அது எதுன்னு உங்களுக்கு புரியும். ஆனால் ரெண்டு ரூபாய்க்கு வெண்டைக்காவும் தக்காளியும் கொண்டு போய் கொட்டிட்டு கண்ணீரோட விவசாயி உட்காரும் போது அந்த இடத்துல டிமாண்ட் வெர்சஸ் சப்ளையை நம்மளால் செய்ய முடியுமா முடியாதா? வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ம்.
ஒரு புள்ளி விவரம் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் விவசாயிகள் மட்டும் நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி ரெண்டு பேர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க இந்தியாவில் மட்டும்.
ம்.
இது சரியா?
விவசாயிகள் மட்டும் நாலு லட்சம் பேர் தற்கொலையா?
ஆமா.
அநியாயமா இல்லையா இருக்கு இந்த சமூகத்துல?
ஒரு குழந்தைய நம்ம வந்து பெத்து வளர்த்து ஆளாக்கி கல்லூரி படிப்பெல்லாம் படிச்சு வச்சு கல்யாணம் பண்ணலாங்க போகும்போது அந்த குழந்தை மரணிச்சு போணுச்சுன்னா, இறந்து போணுச்சுன்னா ஒரு பெத்தவங்களுக்கு எவ்வளவு ஒரு துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும். அதை தினம் தினம் விவசாயி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான் ஐயா.
ஏன்னா அறுவடை பண்ணி கடைசி நாள் வரைக்கும் அவனுக்கு வீடு வந்து சேருமா சேராதாங்கிற உத்தரவாதமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல தான் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கும் கனவு இருக்கிற ஐயா. அவர் சொன்னார், நீங்கள் எப்பயோ வச்சிருக்கிறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க.
ம்
எங்களுக்கு ஒரு கனவு இருக்குது, கனவை நோக்கி நாங்களும் முயற்சி பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது? நாங்களும் நம்புகிறோம் ரெண்டாயிரத்தி முப்பதில் பொண்ணுவெல்லாம் கியூவில் வந்து நின்று விவசாயியை தான் கட்டிக்கு வந்து நிற்கணும்னு அப்படிதான் நம்புகிறோம். பேங்க்காரவங்கெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு, ஐயா எங்கள் பேங்க்கில் தான் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு கேட்கணும்னு நினைக்கிறோம்.
ம் வருவாங்க வருவாங்க.
அதே மாதிரி உலக நாடுகள் எல்லாம் ஆரோக்கியமான உணவு கொடுங்கன்னு வந்து விவசாயிட்ட கேட்கும், நேரடியாக வாங்கணும்னு நினச்சி தான் எதிர்பார்த்து தான் முயற்சி செய்கிறோம். ஆனால் இன்னைக்கு என்னையா நடக்குது? தஞ்சாவூரில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி எந்த அடையாளமும் இல்லாமல் அத்துணையும் தூக்கி ஓரங்கட்டிட்டு ஒற்றுமையாக செயல்படுறதுனால இன்னைக்கு உலக லெவலில் மிகப்பெரிய சாதனையை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள், நம்மளால் சாதிக்க முடியாத விவசாயத்தில்?
ம்
இது மனுநீதி சோழன் வாழ்ந்த மண். இந்த மண்ணிலே நமது நடுவர் உண்மைக்குத்தான் தீர்ப்பு வழங்குவார் என்று நம்பி நல்வாய்ப்பு தந்த உங்களை அனைவரையும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விவசாயிகள் வாழ்றாங்களோ இல்லையோ, நடுவர் ரொம்ப வாடி போறாரு. ஆளாளுக்கு மிரட்டுறாங்க ஐயா. மனுநீதி சோழன் வாழ்ந்த மண் இது, சரியான தீர்ப்பு கொடுன்றார் அவர். ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். ஒரு நிலத்தை கரடு முரடா இருக்கிற நிலத்தை உழுது முதல்ல உழணும், தண்ணீர் பாய்ச்சி பரம்படிக்கணும், நிலத்தை ஆற போட்டு அதுக்கு சில இலைத்தழைகள்லாம் போட்டு ரெடி பண்ணணும், நாற்று தனியாக ஒரு இடத்துல இருக்கணும், பிறகு வந்து நாற்று நடணும், தண்ணீர் பாய்ச்சணும், தண்ணீர் கூடவும் கூடாது குறையவும் கூடாது, இடையில களை எடுக்கணும், பூச்சி வராமல் பார்த்துக்கணும், பூச்சி கொல்லி அடிக்கணும், அது வந்து மனிதர்களை பாதிக்காததாக இருக்கணும். இத்தனையும் பண்ணி ஒவ்வொரு நாளும் அது முகத்தில் முழிச்சு அது கருகி போனா அவன் என்னையா கஷ்டப்படுவான்னு அவர் அழுதார் பாருங்க. இதை விட யார் யா பேச முடியும்? ரத்தன கம்பளம் வேண்டாம், என் கண்ணில் இரத்த கண்ணீர் வராமல் காத்து கொள்ளுங்கள். விவசாயிகளே, என்றைக்கு ஒன்றுபட்டு இருக்கிறீர்கள்? கைகளிலே கட்டி இருக்கிற கயிறு உங்களை மாற்றுகிறது. தோளிலே இருக்கிற பச்சை துண்டு தவிர மற்ற துண்டெல்லாம் உங்களை மாத்துது. மாத்துதா இல்லையா? பிரிவினை உங்களுக்குள் இருந்தால் யார் உங்களுக்காக போராடுவார்கள்? எனக்கு ஆசை இருக்கிறது, ரெண்டாயிரத்தி முப்பதுல நாங்கள் வளர்ந்து விடுவோம் என்று. யதார்த்தம் அது இல்லை அப்படின்னு பேசினார் பாருங்க செந்தில் சார் அவர்களுக்கு அத்தனை பேர் சார்பாகவும் மனப்பூர்வமான வாழ்த்துகள். பா, ஒரு pattimandram ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் ஆச்சு, ஒரு ஜனம் எந்திரிக்கலை, அத்தனை பேர் உற்சாகமாக இருக்கீங்கன்னா தஞ்சாவூர் தானுங்க. நான்கு விவசாயிகளும் பேசியிருக்கிறார்கள். எனக்கு தெரிய மேடையில் பச்சை துண்டு போட்டு pattimandram பேசின மொத ஆள் செந்தில்குமார் தான். இப்போ நாலு பேர் பேசியாச்சுங்க. இப்போ நாங்கள் பேச போகிறோம். நாங்கன்னா என்ன, நீங்கள் பேச போகிறீங்க. பொதுமக்களிலிருந்து ரெண்டு அறிஞர்கள் பேச போகிறாங்க. எங்களுக்கு சாப்பிட மட்டும்தான் தெரியும், விவசாயினுடைய கஷ்டம் தெரியாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நாங்களும் விவசாயத்தை பற்றி அறிந்திருக்கிறோம், அது பசுமையாகத்தான் இருக்கிறது என்று சொல்வதற்கு ரேவதி சுப்புலட்சுமி அவர்களை.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறது. அதிரடியாய் பேச வருகிறார் முனைவர் ரேவதி சுப்புலட்சுமி அடுத்த வாரம்.
அப்பா டாக்டர்னா பிள்ளை டாக்டர் ஆகுறதுன்னு விரும்புதா?
ஒரே ஒரு ஆள் தான் ஆகிறான், அரசியல்வாதி புள்ள அரசியல்வாதி ஆகிறான்.
ஐயா வீட்டுக்கு பத்திரமா போய் சேரணும்.
நானும் அரசியல்வாதி தாமா.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.